ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு ஏழு மணி அளவில் திருநெல்வேலி புற்றுநோய் சிகிச்சை பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள ஏழை எளிய மக்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி சாம்பார் தேங்காய் சட்னி சுமார் நூற்று ஐந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு ஏ சுப்பிரமணியன் சிஐடி எஸ்ஐ ரிடயர்ட் தமிழ்நாடு போலீஸ் திருமதி எஸ் சுப்பு லட்சுமி அவர்களின் நாற்பத்தொன்றாவது திருமண நாளை முன்னிட்டு அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் நன்றி வணக்கம்